ரெண்டு எட்டு, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயல். ஏன் இந்த கண்டிஷன் ரூத்து பார்த்து சொல்லணும்? ஏன்னா வேற வயல் போன ஆளு வீட்டுல இருக்கிறாங்க. யாரு? நகோமி. கூட்டிட்டு போனது யாரு? எலிமெலேக். ஒரு ஆளு வேற வயலுக்கு போய் அவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த வீட்டுல நீ இருக்கிற. இந்த ஸ்டோரி ரிப்பீட் ஆகக்கூடாது. இனி உன் குடும்பம், இந்த குடும்பம் இழந்த குடும்பம், இடிஞ்ச குடும்பம், இப்படி பேர் வாங்கக்கூடாது. இனி எப்படி பேர் வாங்கணும் தெரியுமா? லேயாள் ராகேலை போல இஸ்ரவேல் வீட்டை கட்டு. இனி தரித்திரம், இழப்பு என்கிற ஸ்டோரி உன் லைஃப்ல ரிப்பீட் ஆகக்கூடாது. ஒருவேளை அப்படிப்பட்ட இழப்பை கண்டு இந்த சத்தத்தை கேட்கிற ரூத்தை போல சில உள்ளங்கள் இருக்கலாம். ஆண்டவர் ப்ராமிஸ் பண்றார், இங்க பாரு, என் சமூகத்தை விட்டு போயிடாத. உனக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் கதிரை பொறுக்கினாலும் எனக்கு தெரியும், சாப்பாடு வேளையில உனக்கு சாப்பாடு கிடைக்கும். நீ கதிர் நீ கதிர் பொறுக்குனா எழும்புனா உனக்கு கதிர் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் கதிர் சிந்த மாட்டார் அந்தந்த வேளையில. அப்ப நான் என்ன ஆண்டவர் செய்யணும்? இன்னும் நெருங்கு. மூணாவது அதிகாரத்துல இன்னும் நெருங்கிட்டான். இன்னும் நெருங்கினதும் இப்ப சிந்தெல்லாம் விடல, இப்ப அளந்த, இப்ப அளந்த. இன்னைக்கு ஒருவேளை நீங்க குனிஞ்சு நாலஞ்சு கதிர் பொறுக்கிறவங்களா இருக்கலாம், என்னைக்கும் இருக்காது. நாளைக்கு அளந்து அளந்து தருவார். நாலாவது அதிகாரத்துல வயலே எழுதி தருவார், வயலையே எழுதி தருவார். ஆண்டவர் எழுதி தந்துட்டார்.